மீண்டும் ஒருமுறை இஸ்ரவேல் மக்கள் கடவுளை மறந்துட்டாங்க. அவர்கள் வேற தேவன்களுக்கு பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதனாலே கடவுள் அவர்கள் எதிரிகளான கனானியர்கிட்ட ஒப்படைத்தார். அந்த நேரத்துல சீசேரான்னு சொல்லப்படும் ஒரு பெரிய படைத்தலைவர் இருந்தார். அவர்கிட்ட 900 இரும்பு ரதங்கள், அயன் சாரியட்ஸ் இருந்தது. அவர் இஸ்ரவேல் மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினார். மக்கள் பயத்துல வாழ்ந்தாங்க. கடவுளை கூப்பிட்டாங்க, ஆண்டவரே எங்களை மீட்டுக்கோங்க. அப்போ கடவுள் அவர்களுக்காக ஒரு பெண்ணை எழுப்பினார். அவங்க பேரு தேபோரா. தேபோரா ஒரு நியாயாதிபதியும் தீர்க்கதரிசினியும் ஆவார். அவள் ஒரு பெரிய மரத்தடியில் உட்கார்ந்து மக்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொள்வாங்க. ஒரு நாள் தேவன் தேபோராவிடம் சொன்னார், நீ பராக்னு சொல்லு, 10,000 பேரை கூட்டிட்டு போருக்கு போறேன். நான் சீசேராவையும் அவன் படையையும் உங்க கையில் ஒப்படைக்கிறேன். தேபோரா பராக்கு சொல்லினார். ஆனா பராக் சொன்னார், நீ என் கூட வந்தாதான் நான் போருக்கு போவேன். அப்போ தேபோரா சிரிச்சுட்டு சொன்னார், சரி, நானும் வரேன். ஆனா இந்த ஜெயம் உனக்கு கிடையாது. கடவுள் அந்த சீசேராவை ஒரு பெண்ணின் கையில் ஒப்படைப்பார். அப்புறம் பராக் தேபோரா இருவரும் சேர்ந்து போய் போருக்கு தயாராச்சு. கடவுள் மழை பெய்ய வைத்தார். மழை துளிகளுடன் குடை சீசேராவோட ரதங்கள் சதுப்புல சிக்கிக்கிட்டது. ஆச்சரியத்தை வெளிப்படுத்தும் முகம். இஸ்ரவேல் படை பெரிய ஜெயம் அடைந்தது. வண்ண வேடிக்கை. சீசேரா ஓடிச்சு ஒரு கூடையில மறைந்தான். அங்க யாயேல்னு சொல்லப்படும் ஒரு பெண் இருந்தாள். அவள் சாமர்த்தியமா நடந்து சீசேராவை தூங்க வச்சு அவன் தலைக்கு ஒரு குத்தை அடிச்சாள். அப்படி சீசேரா இறந்தான். இஸ்ரவேல் மக்கள் சந்தோஷமா இருந்தாங்க. அந்த நாள் முதல் நாட்டுல 40 வருடம் அமைதி இருந்தது. இடைக்கோடு. ஒளிரும் நட்சத்திரம். Moral of the story. வலது நோக்கி காட்டும் விரல். கடவுள் பெண்களையும் பெரிய காரியத்துக்கு பயன்படுத்துறார். வலுவான தசைகள். வலது நோக்கி காட்டும் விரல். நாம் அவரை நம்பி நடந்தால் பயம் எதுவும் நம்மை ஜெயிக்க முடியாது. கூப்பிய கைகள்.